one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு திசையும் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அந்த பலன்கள் வந்து கெடு பலன்களாக இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத குறித்து பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ராகு திசையை பற்றி பார்ப்போம். ராகு அப்படின்னாலே வந்து பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. எதையுமே வந்து பிரம்மாண்டமாக திங்க் பண்ணால் அது வந்து ராகு. ராகு என்ன சொல்லணும்னா, இந்த ராகு வந்து எந்த கிரகத்தோட சேருதோ அந்த கிரகத்தோட இயக்கத்தை அதிகப்படுத்தும். அதுதான் வந்து ராகுவோட முக்கியமான விஷயம். எதுவுமே பார்த்திங்கன்னா அவங்க சாதாரணமாக திட்டம் தீட்ட மாட்டாங்க. இப்போ ராகு திசை வந்து ஒருத்தவங்களுக்கு நடந்திருந்ததுன்னா, அதுவும் குறிப்பாக சின்ன வயசுலேயே ஒருத்தவங்களுக்கு ராகு திசை நடந்ததுன்னா, அவங்க வந்து உலகத்தில் அவங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்கள் இருக்குல்ல, ஏன்னா ஒவ்வொரு பாதிப்புகள்லேருந்தும் அவங்களுக்கு வந்து அனுபவங்கள் திரட்டிட்டு வருவாங்க. அதனால் இந்த ராகு திசை முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் வராது. எல்லாத்தையும் பார்த்துட்டோம், இவ்வளவு செஞ்சோம், இதை செய்ய மாட்டோமோ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ராகு திசை வந்து அவ்வளவு கடுமையான ஒரு அனுபவத்தை கொடுத்துரும். அதாவது களவும் கற்றுமரன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா பாதிப்புகளையும் கற்றுப்பாங்க, எல்லா களவுத்தனமும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் குரு திசை வர்றதுனால அந்த குரு திசையை வந்து ரொம்ப அருமையாக பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுலேருந்து கிடைச்ச அனுபவத்தை இதில் வந்து அறுவடை செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இப்போ ராகுவை பற்றி பார்க்கும்போது என்ன சொல்கிறோம், ராகுங்கிறது வந்து அது அச்சு தானே. ஒரு பக்கம் நிழல் கிரகம், ஒரு பக்கம் இங்கே எங்கே இருக்கோ ராகு, அங்கேருந்து 7ஆம் இடத்துல கேது இருக்கும் எடுக்கிறோம். இந்த ராகு நம்ம ஏற்கனவே பார்க்கும்போது அதுக்கு வந்து சொந்த வீடுகள் கிடையாது இல்லையா? எந்த வீடுகளில் இருக்கோ அதோட பவர் அதை எடுத்துக்கும். அதுவும் சொல்லுவாங்க, ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுது அப்படின்னு சொல்கிற கதை. அது எங்கே இருக்கோ அதுக்கான பவரை வந்து அதை எடுத்துக்கும். இருந்தாலும் ராகுக்குன்னு சில உகந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் விருச்சிகத்தில் வந்து அது வந்து உச்சமடையுது அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ விருச்சிகத்துக்கு நேர் 7ஆம் இடமான ரிஷபத்தில் வந்து ராகு கேது ரெண்டுமே நீச்சமடையுது. ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அதனால் ஒன்று உச்சமடைஞ்சதுன்னா இன்னொன்று வந்து நீச்சமடைஞ்சிடும் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உத்தராயணம் அப்படிங்கிறது உத்திரம் அப்படின்னா வடக்கு, தட்சிணம் அப்படின்னா தெற்கு இல்லையா? சூரியன் வந்து 6 மாதம் வந்து வடக்கு நோக்கி பயணிக்கும், 6 மாதம் வந்து தெற்கு நோக்கி பயணிக்கும். அப்போ இந்த வடக்கு நோக்கி பயணிக்கிறது வந்து தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் இந்த 6 மாத பயணம்ங்கிறது உத்தராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்தராயணம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, உத்தரம் அப்படின்னா வடக்குன்னு அர்த்தம். அதனால் உத்தர அயனம், அயனம்னா பயணம் இல்லையா? அடுத்தது தட்சிணாயனம் அப்படிங்கும்போது ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் சூரியனோட பயணம் வந்து தெற்கு நோக்கி இருக்கணும். அதனால தான் தட்சிணாயனம். தட்சணம் அப்படின்னா தெற்கு. தட்சிணாமூர்த்தியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோயிலும் தெற்கு திசையை தானே பார்த்துருக்கு. அதனால் தட்சிணாயனம் அப்படிங்கிறது தெற்கு, சூரியனோட தெற்கு திசை. இப்போ இங்கே என்ன பார்க்கணுன்னா, இந்த ராகுவும் கேதுவும் உத்தராயணத்தையும் தட்சிணாயனத்தையும் பிரிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் கடகராசி, இன்னொரு பக்கம் மகர ராசி. அப்போ கடகத்திலையும் மகரத்திலையும் ராகு கேது இருந்தால் அவர்களோட வாழ்க்கை வந்து ஒரு வகையில் நல்லது அப்படின்னு சொன்னால் கூட, இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் ஒரு போராடி தான் அதுக்கப்புறம் ஒரு நிலையை வந்து அவங்க தொடர முடியும். சாதாரணமாக அதை தொடர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அயனங்களை பிரிக்கக்கூடிய ஒரு இடம். அதனால தான் அந்த இடத்த வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கவனமாக பார்க்குறோம். அடுத்தது பொதுவாகவே ராகு வந்து பாவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11ஆம் இடங்களில் ராகு இருந்தாலே அது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும், மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ராகு திசை நான்காவது திசையாக வந்தால், இது ஒரு முக்கியமான விஷயம். ராகு திசை வந்து நான்காவது திசையாக வந்தால் அதுவும் வந்து ஒரு வகையில் மாரக திசை அப்படின்னு சொல்கிறாங்க. மாரக திசைன்னா இந்த இடத்துல மரணத்தை மட்டும் எடுக்கக்கூடாது, மரணத்துக்கு நிகராக நடைபணமாக வாழ்பவர்களுக்கும் இந்த இடத்த வந்து கொடுக்கும். ராகு தனியாக எந்த கிரகத்தோட பார்வையோட சேர்க்கையும் இல்லாமல் தனியாக இருந்ததுன்னா இந்த நாலாவது திசையாக நடத்தக்கூடிய ராகு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் அதிகமாக இருக்கும். மற்ற இடங்கள் மற்ற கிரகங்களோட பார்வை சேர்க்கை பெற்றிருந்ததுன்னா இந்த பலன்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். பொதுவாகவே ராகு திசை வந்து ஒருத்தவங்களுக்கு நடந்ததுன்னா அதாவது கொடுத்து கெடுக்கும் அப்படிங்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு உச்சகட்டமாக தூக்கி விட்டுதுன்னா மிகப்பெரிய அளவுக்கு கீழே கவுத்து விட்டுடும். ராகுவோட திசைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பரமபத ஆட்டம். எவ்வளோ தூரத்தில் மேலே போகிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் சூதாட்டம்னே சொல்லுவாங்க இல்லையா, இது ராகுவோட திசைங்கிறது ஒரு சூதாட்டம். ஸோ அதனால் ராகு அப்படிங்கிறது 3, 6, 10, 11ஆம் இடங்கள்லேருந்து திசை நடத்துதுன்னா அந்த ராகு திசை நல்லாயிருக்கும். இந்த ராகு திசை சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டதுன்னா அது இன்னும் நல்லாயிருக்கும். ராகு திசை வந்து பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வை பெற்றதுன்னா அதோட பலன்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ ராகு அப்படின்னு பார்க்கும்போது தந்தை வழி பாட்டனை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தந்தை வழி பாட்டன்னா ஒரு ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்த்து அவங்களுடைய தந்தை தாத்தா இந்த மாதிரி வழி இருக்குல்ல அது எப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுனால தான் இந்த ராகுக்கு வந்து கரும்பாம்புன்னு பேர். இந்த ராகு திசை நடக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு சில நேரங்களில் சொல்லுவாங்க. படுக்கும்போது பார்த்தீங்கன்னா பாம்பு எப்படி பொந்துக்குள்ளே போகிறதோ அதுமாரி சைடில் உடம்பை முறுக்கி இறுக்கி தான் ஓரமாக படுத்துட்டு கிடப்பாங்க. இதெல்லாம் ராகுவோட பலன்களுக்காக நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். ராகு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராகு திசை உங்களுக்கு 18 வருஷம். இந்த 18 வருஷத்தில் முதல் 9 வருஷம் அடுத்த 9 வருஷம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஏன்னா ராகுக்கு சொந்த வீடு கிடையாது இல்லையா. ராகு இருக்கக்கூடிய ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்குரிய கிரகத்தோட திசையின் அடிப்படையில் இப்படி பிரிச்சுக்கலாம். பொதுவாக வந்து ராகு திசைங்கிறது சனி திசையை போல் இருக்கும், கேது திசைங்கிறது செவ்வாய் திசையை போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிவத் ராகு குஜவத் கேது அப்படிங்கிறத இதை அந்த இடத்துல சொல்லிட்டு வருவாங்க. அப்போ ராகு திசை உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அதை வந்து விட்டுடலாம். ராகு திசையால் உங்களுக்கு நெருக்கடிகள் வந்தால் அதுக்கு என்ன வந்து பரிகாரம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். பொதுவாக அந்த ராகு திசையில் உங்களுக்கு ஒரு நெருக்கடியான பலன்கள் ஏற்பட்டுச்சுன்னா ராகுங்கிறது கரும்பாம்புனே இருக்குன்னு சொல்லியிருக்கோம்ல. இந்த பாம்புகளுக்கு எந்த வகையிலும் நீங்கள் தொல்லை கொடுத்துடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டும்போது கூட இந்த பாம்பு புற்று அப்படி இப்படின்னு அகற்றும் போது சில இடங்களில் பாம்புகளை அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் முதல்ல பார்த்துக்கணும். இப்போ வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ஒரு நூல் வந்து ராகுதிசை உங்களுக்கு நல்லா நடக்கணும் அப்படின்னா, ராகுதிசையோட கெடு பலன்களை குறைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலாங்கிறது ஒரு வித்தியாசமான பரிகாரம் சொல்லியிருக்காங்க. அந்த பரிகாரம் எந்த அளவுக்கு நடைமுறையில் சாத்தியமாகுது அப்படிங்கிறது நம்ம கேள்விக்குறி தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ராகுதிசை உங்களுக்கு நடந்து அந்த ராகுதிசையில் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா, அதாவது இந்த பாம்புகள் இருக்குல்ல, நல்ல பாம்பு, இந்த பாம்பாட்டிகள்லாம் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வச்சுக்க முடியாது, யாருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடாது, அந்த விலங்குகள்லாம் துன்புறுத்தக்கூடாதுங்கிற சட்டத்திட்டங்கள்லாம் வந்துடுச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாம்பை விலை கொடுத்து வாங்கி, இப்போ இந்த திதிகளில் பஞ்சமி திதி வரும். குறிப்பாக அந்த நாக பஞ்சமிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுல்ல, அந்த நாகபஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு நல்ல பாம்பை வாங்கி பர்டிகுலராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை போய் காட்டுக்குள்ளே விட்டு அதை சுதந்திரமாக ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த ராகுவோட தோஷம் வந்து நீங்கிடும் அப்படிங்கிறாங்க. இது நடைமுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது. லால் கிதாப் அப்படிங்கிற ஒரு நூலில் இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பொதுவாகவே ராகு திசை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த leather அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல கிட்டத்தட்ட ராகுவோட பங்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பாம்புகளோட தோல், விலங்குகளோட தோல் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்த, உதாரணத்துக்கு இந்த leather அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கால் ஷூலேருந்து ஆரம்பித்து நம்ம cycle, two wheeler key chain வரைக்கும் இந்த leather இருக்குல்ல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு leather ப்ராடக்டை சும்மா பெயரளவுக்கு வாங்கி விற்றாலும் உங்களுக்கு அது பெனிஃபிட்டில் கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் யாராவது இந்த தொழில் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்து பேரளவுக்கு ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கோங்க. அப்படி சொன்னீங்கன்னா இந்த ராகு திசை ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. நாய்கள் வந்து பைரவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பைரவர் அப்படின்னு சொல்கிறதுமே ராகுவை குறிக்கக்கூடியது தான். அப்போ பைரவர் அப்படின்னு வரும்போது நாய்களுக்கு ஏதாவது உங்களால் செய்ய முடியும்னா, இப்போ நாயை அடிக்காமல் இருந்தாலே போதும். தெருநாய்களுக்கெல்லாம் சில பேர் சாப்பாடு வைக்கிறாங்கல்ல, அதுபோல் சில நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச இந்த மாதிரி உணவு தானங்கள் அதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த ராகு திசைங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இப்படி வெவ்வேறு விதமான பரிகாரங்கள் சொல்லப்படுது. ராகு திசை நடக்கும்போது சில பேர் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உச்ச நிலையை தொட்டுட்டு திடீர்னு பார்த்திங்கன்னா அதல பாதாளத்தில் விழுந்துற மாதிரிலாம் சில பேர் விழுந்துடுறாங்க. இது எப்படி சரியாகுங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ராகு கொடுத்து கெடுக்கும், கேது கெடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ கொடுத்துச்சுன்னா நிச்சயமாக கெடுத்துரும். ஏற்கனவே கெடுத்துருச்சுன்னா முடிகிறப்ப அந்த திசை நல்லாயிருக்கும். ராகு திசைங்கிறது யாருக்காக இருந்தாலும் சரி, அது கிட்டத்தட்ட ஒரு சூதாட்டம் தான். நம்ம நினைக்காத விஷயங்கள்லாம் கூட நடக்கும். நினைக்கிற விஷயங்கள் சில நேரங்கள் நடக்காமலே போயிடும். அதனால் அதை ஒரு பரமபத ஆட்டமாக மட்டும் பார்த்துக்கோங்க. ராகு திசை உங்களுக்கு நடந்து அது ஒரு கெடு பலன்களாக இருந்ததுன்னா, இப்போ நம்ம சொன்ன பரிகாரங்களில் எது உங்களுக்கு சாத்தியமோ அந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ராகு திசை நல்ல பலன்களை கொடுக்கும். என்ன நேயர்களே, ராகுவை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இன்னொரு நிகழ்ச்சியில், இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.